வாழ வைக்கும் தெய்வம் ராஜாதி ராஜா இயேசுவின் நல் நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை எரேமியா முப்பது பத்தொன்பது, குறுகி போவதில்லை. பிரியமானவர்களே, காலை வேளையிலே கர்த்தர் சொல்கிறார், உங்கள் சிறையிருப்பை மாற்றுவேன், உங்களுக்கு இரக்கம் செய்வேன் என்று. இடிந்து போன முடிந்து போன வாழ்வை துளிர்க்க செய்வார். குறுகி போன வாழ்வை வர்த்திக்க செய்வார். குறுகி போன தொழிலை வர்த்திக்க பண்ணுவார். குறுகி போன ஆன்மாவை உயிரடைய செய்வார். எந்த இடத்தில் சில மனிதர்களால் அவமானப்படுத்தப்பட்டாயோ, ஏளனப்படுத்தப்பட்டாயோ, கேவலப்படுத்தப்பட்டாயோ, அதே மனிதர்களின் முன்பாக கூனி குறுகி போக கர்த்தர் விடமாட்டார். உன் தலை உயர்த்தப்படும். கர்த்தர் உனக்கு இரக்கம் செய்வார். குறுகி போன எல்லா நிலைகளை மாற்றி உன் எல்லைகளை பெரிதாக்குவார். எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் முன்பு தலையாக இருந்து இன்று வாலாக மாறி, முன்பு மேலாக இருந்த வாழ்வு இன்று கீழாக போய்விட்டது. இன்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை, எல்லாம் முடிந்து போனது என்று மனதிலே நினைத்து யோசித்து புலம்பும் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்தால் போதும். நீ குறுகி போவதில்லை. உன்னை மகிமைப்படுத்த போகிறார். சிறுமையை மாற்றி எல்லா நிலைகளிலும் தழைத்தோங்கும்படி செய்வார். வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல் மேலாக்குவார், சிறந்தோங்கும்படி செய்வார். புதிய ஆரம்பத்தை உனக்கு கர்த்தர் தருகிறார். பழையன கடந்து போகட்டும், பழைய காரியங்கள் மறந்துவிடு, கடந்ததை மறந்துவிடு, நடந்ததை முற்றிலும் மறந்து இனி கர்த்தர் உன் வாழ்வில் செய்ய போகிற ஆச்சரியமான, அற்புதமான, அதிசயமான காரியங்களை எதிர்பார்த்து விசுவாசத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். இனி நீங்கள் குறுகி போவதில்லை. அவரை நாடுவோருக்கு தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இனி உங்கள் வாழ்க்கையில் தோய்வு இல்லை. எல்லாவற்றை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இயேசுவின் வல்ல நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இனி கர்த்தர் நம்மை குறுகி போக விட மாட்டார். நெருக்கத்தை மாற்றி மிக பெரிய பெருக்கத்தை கர்த்தர் தந்துவிட்டார். நமக்கான ரெகொபோத் தொடங்கிவிட்டது. ஆமென்.